பாடகி saindhavi, இசையமைப்பாளர் gv Prakash இவங்க ரெண்டு பேருக்கும் இடையேயான அந்த விவாகரத்து குறித்து சின்மயி அவர்களுடைய தாயார் சொல்லியிருக்கிற விஷயம் என்ன? சில வருடங்களுக்கு முன்னாடி vairamuthu சின்மயி இடையேயான அந்த மோதல் விவகாரத்தில் vairamuthu அவர்கள் சின்மயி பத்தியும் அவங்களுடைய குடும்பத்தினர் பத்தியும் ஒரு சில விஷயங்கள் சொன்னதாக அவங்க குடும்பத்தினர் பத்தி பல விஷயங்கள் வந்து அப்படியே வலம் வந்துட்டு இருந்துச்சு. அது பத்தி கேட்டதுக்கு சின்மயியோட தாயார் கொடுத்திருக்கிற விளக்கம் என்னன்னு அடுத்தடுத்து சுவாரஸ்யமான விஷயங்களை இப்போ இந்த வீடியோ உங்களுக்காக சொல்ல போறேன். So welcome to our channel cine Samugam. Tamil சினிமாவை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு டைம்லையும் அந்த வகையறா திரைப்படங்கள் தொடர்ந்து வரும்போது அந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு வழக்கம். அந்த வகையில தமிழ் சினிமாவில் இப்ப கான்ட்ரவர்சி காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் இப்படி சொல்றேன்னு உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். எங்க திரும்பினாலும் சோஷியல் மீடியால எதை ஓபன் பண்ணாலும் கான்ட்ரவர்சி தான் எல்லா பக்கமும் கண்ணா பின்னான்னு தலைவிரிச்சு ஆடிட்டு இருக்கு. ஒரு காலத்துல பிரபலமா இருந்த இவங்க இப்ப மறுபடியும் ஒரு கம்பேக் கொடுத்து கொடுக்குற இன்டர்வியூஸ்ல நடிகர், நடிகை, பிரபலங்கள்னு பல பேரோட பர்சனல் வாழ்க்கையை எடுத்து வச்சு உடச்சு பேசிட்டு இருக்காங்க. அந்த வகையில ஒவ்வொரு இன்டர்வியூவும் அவங்க சொல்ற ஒவ்வொரு விஷயங்களும் பயங்கர ட்ரெண்ட் ஆகி சர்ச்சையாகி பல விவாதங்களை கிளப்பிட்டு இருக்கு. அந்த வகையில சின்மயியுடைய தாயாரான பத்மஹாசினி அவங்களும் வந்து ரீசெண்டா ஒரு இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க. அதுல பல்வேறு விஷயங்களை பத்தி பேசியிருக்காங்க. முக்கியமா இப்ப ரீசெண்ட் டேஸ்ல பல பேர் அதிர்ச்சிக்குள்ளாக்கிய ஒரு சம்பவம் அப்படின்னா அது இசையமைப்பாளர் gv Prakash மற்றும் பாடகி saindhavi இந்த தம்பதியினரோட விவாகரத்து விஷயம் தான். ஸோ ஒரு பர்ஃபெக்ட் கப்புலா சின்ன வயசுல இருந்து லவ் பண்ணி கல்யாணம் பண்ணிக்கிட்ட இவங்க திடீர்னு ஏன் விவாகரத்து பண்ணிக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு தரப்பினரும் பல்வேறு கருத்துக்களை சொல்லிட்டு இருக்காங்க. இந்த நிலையில சின்மயியோட தாயார் பத்மஹாசினி அவங்க பேசும்போது saindhavi gv Prakash அந்த விவாகரத்து குறித்து அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, saindhavi யை நான் சின்ன வயசுல இருந்தே பார்த்துட்டு இருக்கேன், ரொம்ப ரொம்ப சமத்து பாப்பா saindhavi, அவ்வளவு அழகான திவ்யமான குரல் அந்த பிள்ளைக்கு. சின்மயி கிட்ட ஒரு பாட்டு கொடுத்தீங்க அப்படின்னா அந்த பாட்டை நம்ம ஒரு டோன்ல கேட்டோம்னா அந்த பொண்ணு அதை விட பிரம்மாண்டமா ஒரு மாதிரி வேற மாதிரி பாடி கொடுத்துருவா. ஆனா saindhavi யை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சட்டிலான அட் the same time ரொம்ப மென்மையான ஒரு குரல், ரொம்ப அழகா பாடுவா. பாடும்போது அப்படியே கேட்கறதுக்கு மனசுக்கு அவ்வளவு இதமா இருக்கும், இதயத்தை தொடர அளவுக்கு அவளுடைய குரல் இருக்கும். ஆனா அவளுடைய குரல்ல அந்த ஏற்ற இறக்கம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ரேஞ்ச் இருக்காது. அந்த ரேஞ்சை நான் அவளுக்கு சின்ன வயசுல ஒரு குருவா இருந்து கத்துக் கொடுக்கணும்னு நினைச்சேன். ஆனா saindhavi யோட அம்மா ஒரு அளவுக்கு மேல என்கிட்ட அவளை பழக விடல, நெருங்க விடல. ஒரு குருவா அவளுக்கு நான் சொல்லிக் கொடுத்திருக்க வேண்டிய விஷயத்தை அவங்க அம்மா தான் தடுத்துட்டாங்க. saindhavi யோட விவாகரத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப சமத்து பொண்ணு, நல்ல பொண்ணு தான். நான் கல்யாணம் ஆகும்போது கூட ரொம்ப சந்தோஷப்பட்டேன். ஆனா இப்போ ஏன் விவாகரத்து ஆச்சு அப்படின்றத பத்தி எனக்கு எந்த ஐடியாவுமே கிடையாது. அது அவங்களுடைய பர்சனல் வாழ்க்கை அப்படின்றதுனால நம்ம எந்த கருத்துக்களும் எடுத்து முன்வைக்க முடியாது. ஆனா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் saindhavi ரொம்ப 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 நல்ல பொண்ணு. பாடகி சின்மயிக்கும் பாடலாசிரியர் vairamuthu க்கும் இடையேயான மோதல் பத்தி நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. காலம் காலமா தமிழ் சினிமா அறிஞ்ச ஒரு விஷயம் தான். அவங்களுக்கு இடையேயான மோதல் இப்போ வரைக்கும் பனிப்போர் மாதிரி நீடிச்சுக்கிட்டே தான் இருக்கு. இப்பவும் vairamuthu அவர்களுக்கு ஏதாவது ஒரு இடத்துல அதீத மரியாதை கிடைக்குது அல்லது அவர் வேற மாதிரி ரொம்ப நல்ல மாதிரி ட்ரீட் பண்றாங்க அப்படின்னா சின்மயி அவர்கள் அந்த பழைய விஷயங்களை எடுத்து வச்சு தன்னுடைய சோசியல் மீடியா பக்கத்துல அந்த விஷயத்துக்கு எதிரான தன்னுடைய கருத்துக்களையும் விவாதங்களையும் எடுத்து வச்சுட்டு தான் இருந்துட்டு இருக்காங்க. இந்த மோதலின் எதிரொலியா சில வருடங்களுக்கு முன்னாடி சின்மயியும் சரி அவங்களுடைய அம்மாவையும் சரி பல பார்ட்டிகள்லாம் அவங்க கலந்துட்டு இருக்காங்க, வேற மாதிரிலாம் போதைப் பொருட்கள்லாம் எடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி vairamuthu சொன்னதாக பல விஷயங்கள் சினிமாவில் உலா வரது உண்டு. ஸோ அது சம்பந்தமா கேட்கப்பட்ட கேள்விக்கு அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, vairamuthu வை நான் ஒரு மனிதனா மதிக்கிறதே கிடையாது அப்படின்னு சொன்னவங்க, நான் அந்த ஆளுடைய பெயர் கூட சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொன்னவங்க தரக்குறைவான ஒரு வார்த்தையை பயன்படுத்தி நான் vairamuthu வை இப்படிதான் குறிப்பிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த இன்டர்வியூல பேசியிருக்காங்க. இது மட்டும் இல்லாம vairamuthu பத்தி புதுசா நான் சொல்றதுக்கு ஒண்ணும் இல்ல, அவ்வளவு மோசமான விஷயங்கள் பண்ணியிருக்காரு.
சும்மா மற்றவங்க மேலே சேத்தவாரி இறைச்சா தான் மேலே சேருப்படாது அப்படின்னு நினைச்சிட்டு இருக்காரு. இப்போ கூட ரீசெண்டாக இளையராஜாவோட விஷயத்துல அவர் தேவையில்லாம பேசி சும்மா இருக்கிற மனுஷன் இளையராஜா எவ்வளவு பெரிய மகான், அவரை போயிட்டு வம்பிழுத்துட்டு இருக்காரு. இசையா வரிகளான்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா வரிகள் இல்லாத இடத்துல கூட இசைக்கு அர்த்தம் இருக்கும். ஆனா இசை இல்லைன்னா வரிகளுக்கு அர்த்தமே கிடையாது. என்னையும் என்னோட பெண்ணை பத்தியும் பல விஷயங்களை அவர் எடுத்து வச்சாருன்னு பல வருஷத்துக்கு முன்னாடி பேசின விஷயங்களை கொண்டு வந்து இப்போ பேசுறீங்க. அவர் பேசுறதெல்லாம் உண்மை நீங்க நம்புறீங்களா அப்படின்றது எனக்கு இன்னும் பெரிய ஆச்சரியமா இருக்கு. ஆல்ரெடி அவருடைய சுயரூபம் கொஞ்சம் கொஞ்சமா வெளில வர ஆரம்பிச்சிருச்சு. சீக்கிரமாவே இந்த vairamuthu பத்தின முழுமையான உண்மைகள் சுயரூபம் கண்டிப்பா தமிழ் சினிமா ரசிகர்களுக்கு மட்டும் இல்ல தமிழ் சினிமா வட்டாரத்துக்கே தெரியதான் போகுது. இந்த மாதிரி போற போக்குல நம்மள மேல 1000 பேர் வந்து 1000 கருத்துக்களை எடுத்து வைப்பாங்க. ஆனா நான் ஒரு தனி ஆளா நின்னு என்னுடைய பொண்ணை வளர்த்திருக்கேன். இந்த மாதிரி எவ்வளவோ கருத்துக்களை எவ்வளவோ மனிதர்களாக நான் கடந்து வந்திருப்பேன். இதெல்லாம் ஒரு விஷயமாவே எடுத்துக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த இன்டர்வியூல. இப்போ இந்த வீடியோல சொன்ன விஷயங்கள் பத்தி உங்களுக்கு கருத்துக்கள் என்ன அப்படின்றத கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம சேனல் வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க யாராவது வந்து பார்த்துருக்கீங்கன்னா மறக்காம உடனே இப்போ நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல நோட்டிஃபிகேஷன் பட்டன் மறக்காம டிங் நினைத்திருங்க.